சமூக வலைத்தளங்களும் அதன் நன்மைகளும் தீமைகளும். அன்பான உறவுகளுக்கு வணக்கம். சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிறது என்னென்னு கூட தெரியாமல் ஒரு காலத்தையும் தாண்டி இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது 5 வயசு குழந்தைக்கு கூட தெரிகிற அளவுக்கு இன்றைக்கி நாம் வந்து முன்னேறி போய்கிட்டு இருக்கிறோம். நவீன உலகம், நவீன கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நாமளே தேடி பார்த்துக்கிறோம். எதுவுமே தெரியாமல் இருந்தோம். ஒரு சாதாரண ஒரு தலைவலிக்கு கூட என்ன மருந்து போடலாம் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஹாஸ்பிட்டலில் தான் டாக்டரை தான் போயிட்டு பார்ப்போம். டாக்டர் கொடுக்குற மருந்து தான் வாங்கி கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி நாம் அந்த சமூக வலைத்தளம் முக்கியமாக மருத்துவ குறிப்பு அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பார்த்தோம் போது எங்களுக்கு ஒரு தலைவலியா, எங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லையா, எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வருத்தமாக, ஒரு சந்தேகம் வருதா, ஏதாவது ஒன்று வந்து நம்ம உடனே போயிட்டு இந்த இப்படி ஒரு வருத்தம் இருக்குது, இதுக்கு என்ன மருந்து, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன குடிச்சு சரி வரும், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிறோம். உடனடியாக ஒரு சமையல் ஏதாவது ஒன்று சமைக்கணுமா இருந்தால் அதை போயிட்டு நம்ம பார்த்துக்கிறோம். அதே மாதிரி கல்வி சார்ந்த விடயங்கள் இன்றைக்கி பிள்ளைகள் வந்து ஸ்கூலில் போயிட்டு கூட படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்டர்நெட்டுக்குள்ளே போனால் என்ன வேணாலும் படிச்சுக்கொள்ளலாம் அந்த மாதிரிக்கு. அதே மாதிரி எங்களோட அரசாங்கம், அரசியல், உலக நாடுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம இந்த ஃபோன்லேயே பார்த்துக்கொள்ளலாம். பஸ் பிடிச்சி போகணும், இல்லை ஃப்ளைட் ஏறி போகணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு எல்லா விஷயமுமே ஒட்டுமொத்த உலகமே இந்த ஃபோனுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம அதாக எல்லாரையுமே எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம இருந்த இடத்துல இருந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய அளவில் இன்றைக்கி நமக்கு வந்து சமூக வலைத்தளங்கள், இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அது உண்மைக்குமே பெரிய ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஒரு ஹவரில் செய்ய வேண்டிய வேலையை ஒரு செகண்டில், ஒரு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடுறோம். அப்போ அப்படிலாம் நிறைய நன்மைகள் இருக்கும்போது இருக்குது. ஆனால் அதை உண்மைக்குமே நன்மை இந்த வந்து நன்மையான நல்ல விடயத்துக்கு பயன்படுத்துகிறோம். இன்றைக்கும் நல்லா இருக்கிறாங்க வாழ்க்கையில், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு சிலர் இந்த சமூக வலைத்தளங்களை பாவிக்கும் போது அருவருப்பாக கூட இருக்குது சொல்லப்போனால். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக ஒரு அனாவசியமான அளவில் அதுகளை பாவிக்கும் போது உண்மைக்குமே கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி இதில் யாரை குறை சொல்கிறதுனே தெரியலை. ஒரு சில ஆண்கள் பெண்கள் வந்து இந்த சமூக வலைத்தளங்களை பயணிக்கிற விதம், பேசுகிற விதம், போடுற பதிவுகளோட விதம், இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது உண்மைக்குமே என்னடா இது, என்ன நடக்குது அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இன்றைக்கி நாம் மட்டும் பாவிக்கலை, எங்களை அடுத்து எங்களோட உறவுகள், எங்களோட குடும்ப எங்களோட பிள்ளைகள், எங்களோட சமூகம், எத்தனையோ பேர் நம்ம ஒரு பதிவு போடும்போது அவ்வளோ பேரும் பார்க்குறாங்க. அப்போ அவ்வளோ பேர் பார்க்குறாங்கங்கிறதையும் நாம் மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு எதை எதையோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல விஷயத்த போடுங்க, நல்ல விஷயத்த பாருங்கள், நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிற, எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை நம்ம உறவுகளுக்கு பகிர்ந்துக்கிறதுல தவறே கிடையாது. அதை விட்டுட்டு அனாவசியமான தேவைக்கில்லாத விஷயங்களை போட்டு இந்த சமூக வலைத்தளங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் செய்கிற ஒரு விஷயனால ஒட்டுமொத்த நாட்டுக்கும், ஒட்டுமொத்த பெண்களுக்கும், ஒட்டுமொத்த ஆண்களுக்கும் அது அசிங்கமாகப்படுது. அது எல்லாரையும் பொதுவாக இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை வைக்க சொல்கிற அளவுக்கு வந்துடுது. அதனால் தயவு செஞ்சு சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிறது உண்மைக்குமே நமக்கு ஒரு பெரிய ஒரு வரம் நமக்கு கிடச்சிருக்கு. அதை வச்சு நாம் நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போவோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் சமூகத்துக்கான நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கலாம், எங்களோட உறவுகளுக்கான நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கலாம். ஏன் எங்கள் பிள்ளைகளுக்கான கல்வி சார்ந்த நல்ல அறிவு சார்ந்த நல்ல பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு, நல்ல திறமையான பிள்ளைகளை உருவாக்குறதுக்குன்னு எல்லா விதமான விஷயங்களும் இந்த ஃபோனுக்குள்ளே இருக்குது. அப்போ அந்த மாதிரி நல்ல விஷயங்களை தேடி பாருங்கள். நீங்களும் நல்ல விஷயங்களை படிங்க, நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட பிள்ளைகள், உங்கள் குடும்பங்களுக்கும் அந்த விஷயங்களை கடத்துங்க, எங்களோட சமூகத்துக்கு கடத்துங்க. இன்றைக்கி எங்களோட சமூக முயற்சி, சமூகம் ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு நம்ம எவ்வளவோ செய்யலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போனால் அந்த நல்ல விஷயங்கள் என்றைக்கும் எங்கள் கூட இருக்கும், எங்கள் உறவுகளுக்கு உதவியாக இருக்கும். அதை தவிர்த்து அனாவசியமான தேவையில்லாத விஷயங்களை சமூக வலைத்தளங்களில் போட்டு நல்ல விடயம் செய்கிறவங்களுக்கும் அதுக்குள்ளே போயிட்டு ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு ஒவ்வொருத்தரோட நடவடிக்கை இருக்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால் அன்பார்ந்த உறவுகளை தயவான ஒரு வேண்டுகோளாக கூடுமான வரைக்கும் அனாவசியமான விஷயங்களை விட்டுட்டு எங்களுக்கு தேவையான விஷயங்களை நாம் செய்யும் போது இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.